ஸ்பிரிச்சுவல் வெல்த், ஆன்மீக சொத்து. ஸோ இதுவும் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. நான் பர்சனலாக வந்து மற்ற எல்லா சொத்துக்களை விட ரொம்ப முக்கியமான, மற்ற எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவன் தான். அதுக்கு காரணம் கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத நான் நம்ப தான் செய்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆன்மீகம், பக்தி அப்படிங்கிற பேரில் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்குது. எந்த மதம் அப்படின்னு சொல்லி கிடையாது, எல்லா ரிலிஜன்லையும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒரு உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, படைத்த கடவுளோடு கூட தொடர்புல இருக்கிறது, உறவுல இருக்கிறது, அவ்வளவுதான். அதனால ஆன்மீகம் அப்படிங்கிற பேர்ல மனுஷங்க பின்னால ஓடாதீங்க, கடவுளை தேடுங்க, அவ்வளவுதான். ஆன்மீகத்துல கடவுளை தேடுறேன் அப்படிங்கிற பேர்ல நீங்க ஒரு தவறான நபரை பின்பற்றுறீங்க அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறது தெரியுமா? யார் ஒருவர் அல்லது எந்த ஒரு பிரிவு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்ம மனுஷங்களை மற்றவங்களை நேசிக்க தேவையில்லை, அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை நம்ம நேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க தவறான ஆட்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது எந்த ரிலிஜனாக இருந்தாலும் எந்த பிரிவாக இருந்தாலும் சரிதான், இதுதான் அண்டர்லைனிங் ஃபேக்ட், யார் தப்பு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு.